நீலகிரி மாவட்டம் உதகையில் நிலவும் உறைபனியை காண நாள்தோறும் ஏராளமானோர் வருகை தரும் நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் ஜெகதீஷ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் உறைபனி காலம் சீசன் ஆகும். தற்போது கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக உதகை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உறைபனியின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக தலைக்குந்தா பகுதியில் உறைபனியின் தாக்கம் என்பது காலையில் அதிக அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பச்சை புல்வெளி மைதானங்களில் வெள்ளை கம்பளம் போற்றியது போல் உறைபனியின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக குட்டி காஷ்மீராகவே மாறி வருகிறது என்று சொல்லலாம் இந்த தலைக்குந்தா பகுதி. ஆனால் இந்த தலைக்குந்தா பகுதியில் கொட்டி உறைபனி கொட்டியுள்ளதால் இதனை கண்டு களிக்க நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இப்பகுதியில் வந்து படையெடுத்து வருகின்றனர். ஆனால் இப்பகுதியில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்பதாகவும், குறிப்பாக கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, பேருந்து நிறுத்தும் இடம் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லைன்னு இப்பகுதி மக்கள் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இது குறித்து நம்மிடையே இப்பகுதி மக்கள் கார்த்திக் நம்மிடம் உள்ளார். அவரிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம தலக்குந்தா பகுதியில முப்பது வருஷம் இல்லாத பனிப்பொழிவு இப்போ இருக்கு. இதற்கான ஆயிரக்கணக்கான சுற்றுலா சுற்றுலாவாசிகள், சுற்றுலா பயணிகள், உள்ளூர் வாசிகள் முதற்கொண்டு எல்லாருமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல மெயினா வந்து ஒரு கழிப்பிட வசதி இல்லை. இது க கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாகவே நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதை வந்து ஏன் கேட்டால் ஃபாரஸ்ட்ல இடம் இல்லை, டிபியில் இடம் இல்லை, ரெவன்யூ லேண்ட் இல்லை அப்படின்னே காலம் கடத்திக்கிட்டே இருக்காங்களே தவிர இந்த ஊர் மக்களுக்கும் ஒரு விடிவு காலமே பிறக்கல. ஆஹ் நம்மளுக்கு தேவையான கழிப்பிட வசதியும் பேருந்து நிறுத்தமோ வாகன நிறுத்தும் இடமோ இந்த இடத்துல எல்லாமே இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சுற்றுலாவாசிகள் வந்து பயன்பெறும் அளவுல நம்மளுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
தற்போது இப்பகுதியில் வெயில் காலம் என்பதால் உறைபனியின் தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அதே போல் ஜூன் ஜூலை மாதங்களில் மழைக்காலம், அதாவது வட தென் தென்மேற்கு பருவ மழை மற்றும் வடகிழக்கு பருவமழையானது நீலகிரி மாவட்டத்தில் பெய்யக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்பகுதியில் உள்ள தோட்ட தொழிலாளர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் இப்பகுதியில் ஒரு பேருந்து நிழற்குடை இல்லாததால் கடும் அந்த மழையிலேயே நனைந்தபடி நின்றவாறு செல்லும் அவலமான நிலை உள்ளதாக இப்பகுதியில் உள்ள ரவி என்பவர் நம்மிடம் கூற உள்ளார். அவரிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
சார் வணக்கம் சார். தலக்கந்தோலேருந்து ரவி சார். இங்கே மே மாதம் ஜூன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை மழைக்காலம் நிறைய இருக்குங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகள் எல்லாருமே வந்து நிற்கிற இடத்துல பஸ் ஸ்டாண்டு கிடையவே கிடையாது. அதே மாதிரி டூரிஸ்ட் பிளேஸில் டூரிஸ்ட் எல்லாம் வர்றாங்க, பொதுமக்கள் வந்தாலும் ஒரு கழிப்பிடம் கிடையாது.
போதுமான வசதி எதுவுமே கிடையவே கிடையாது. அதனால என்னன்னு நிறைய கோரிக்கைகள் எல்லாம் வச்சோம். நிறைய தலைவர்களுக்கு பெட்டிஷன் இதெல்லாம் பண்ணணும். ஆனா எதுவுமே ஒரு எடுக்கிற கூடிய ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைமையில யாருமே கிடையாதுங்க. எடுக்கிறதும் இல்லை. எங்களுக்கு போதுமான வசதியே கிடையவே கிடையாதுங்க. நிறைய க கஷ்டங்களை நாங்க அனுபவிக்கிறோம். மே மாசமெல்லாம் பார்த்துட்டா சுத்தமா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நீங்க அந்த இடத்த பாத்தீங்கன்னா மூணு என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு கேரளா, கர்நாடகா பார்டரா இருக்குங்க.
கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா. கர்நாடகா.
அந்த மூணு பக்கமுமே பஸ் ஸ்டாண்டு கிடையவே கிடையாது. அந்த பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. விவசாயிகள் வந்து நின்னாங்கன்னா சுத்தமா அவங்களுக்கு நிக்கிற இடம் கிடையாது. பஸ் மிஸ் பண்ணிடுறாங்க. எங்கேயும் போறக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது.
மழைக்காலங்கள்ல.
மழைக்காலங்கள்ல ரொம்ப கஷ்டம். இப்ப பனிப்பொழிவு இருக்கு. ஒரு இடத்துல ஒரு பாதுகாப்பா பஸ் ஸ்டாண்டுக்கு ஒதுங்கி நிக்கலாம்னா நிக்க முடியறது இல்லைங்க. அதனால இப்ப எல்லாம் கோரிக்கை எடுத்துட்டு மீடியாக்கள் நீங்க பொதுமக்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நீங்க எனக்கு எங்களுக்கு இந்த வசதிகள் பண்ணி தர வேண்டும்.
தற்போது இந்த தலைக்குந்தா பகுதியானது உதகை கூடலூர் மற்றும் உதகையிலிருந்து க கல்லட்டி, அதாவது தெப்பக்காடு செல்லும் சாலையாக இது பிரதான சாலையாக இப்பகுதியானது இருந்து வருகிறது. எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக இப்பகுதியில் ஒரு பே பேருந்து நிழற்குடை மற்றும் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவை அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக உதகை தலைக்குந்தா பகுதியிலிருந்து ஜெகதீஷ்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.